Mullaitivu Puthukkudiyiruppu பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கைவேலி பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி செயற்பட்ட குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
mullaitivu puthukkudiyiruppu பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கைவேலி பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி செயற்பட்ட குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாரால் நேற்றைய தினம் குறித்த தரப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நீங்கள்
mullaitivu puthukkudiyiruppu பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கைவேலி பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி மக்களை ஓர் இடத்தில் ஒன்று திரட்டி காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குவதாகவும் வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதாகவும் வாக்குறுதிகளை கூறி மக்களிடம் இருநூறு ரூபாய் பெறப்பட்டு ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவளிக்கும் சிலரால் படிவம் பூர்ணப்படுத்தப்பட்டு வந்துள்ளது.
මේ පක්ෂ සම්බන්ධ මේ ෆෝම් එක පුරවනවලු. එක එක නම් දාලා මේක
அதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல் அலுவலகத்தினைச் சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் மற்றும் புதுக்குடியிருப்பு போலீசார் அவர்களிடம் இருந்து படிவங்களையும் பறிமுதல் செய்துள்ளனர்.
එක්සත් ජාතික පක්ෂي. ඒක මේ ගමේ මිනිස්සු ෆෝම් එක ගෙනලා
இதன் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியின் அங்கத்தவர்கள் இருவர் மற்றும் வீட்டு உரிமையாளர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டு புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. ஆமாங்க, எந்த இதுக்கு ஒரு ஆள் தான்.
මේ පක්ෂ සම්බන්ධ මේ ෆෝම් එක පුරවනවලු. එක එක නම් දාලා මේක ඔව්. මේක කොහොමද තියෙන්නේ? එක්සත් ජාතික පක්ෂي. ඒක මේ ගමේ මිනිස්සු මේ ෆෝම් එක ගෙනලා.
நீங்கள் நீங்கள் போங்க, ஆமாங்க, எந்த இதுக்கு ஒரு ஆள் தான்.